இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய நமக்கு எஸ்கே உடைய நமக்கு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் தாங்க வந்துச்சு, சூப்பராக. சரியா? அடுத்து பி போர்டு அஞ்சாம் நம்பர் தாங்க வந்துச்சு, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அது போக ஆல் போர்டில் நாலு நம்பர் கொடுத்தோம், அதுவும் நமக்கு சூப்பர். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு அடித்தாங்க. நம்ம ஏ போர்டு அழகாக பாஸ் பண்ணியிருந்தோம், பி போர்டு அழகாக பாஸ் பண்ணியிருந்தோம். ரெண்டுமே பிசி போர்டில் அருமையான ஒரு மெத்தடு. நம்ம ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் தான் வரும், ஏழுக்கு ஒன்பது தான் நமக்கு தெரியுது தாங்க, தெரியுது. ஒரு ரிசல்ட்டு வந்து அந்த ரிசல்ட்டுக்கு இதுதான் ஆடுவாங்கன்னு தெரியுது. பட் அதான் மேட்ச் ஆகிருக்கு, வேறு ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளுங்க. இவன் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா அங்கே பாருங்கள், நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஏழ்நூற்றி இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட் எண்பத்தி அஞ்சு இல்லையா? நேற்று அடிக்கப்பட்டது எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு தான் நேற்று அடிச்சிருந்தாங்க, எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்த எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு ஒன்றுமே இல்லைங்க பாருங்கள், சிம்பிளாகவே கொடுத்தோம். நம்ம வந்து ஏழுக்கு ஒன்பதுன்னு கொடுத்தோம் சூப்பராக. அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சு, இந்த நாலுக்கு இதுக்கு மட்டும்தாங்க கொஞ்சம் தே மாற்றிருந்தோம். இதுக்கு மட்டும்தான் நம்ம என்ன நினச்சோம், ரெண்டாம் நம்பர் வரும், நான் ஒரு நம்பர் தள்ளி வராது அப்படிங்கிற கணக்கில் நம்ம என்ன கொடுத்தோம், ரெண்டாம் நம்பர் வரும்னு கொடுத்தோம். ஆனால் மேட்ச் ஆன நம்பர் வந்து நாலாம் நம்பர். எப்படி பார்த்தாலும் நமக்கு அருமையாக மேட்ச் ஆகிருந்தது. நல்ல ஒரு அருமையான மெத்தட். ரெண்டு நம்பர்னாலும் ரெண்டு நம்பர் அழகாக உட்காந்துருந்துச்சு. ஏ போர்டுலேயே ஏ போர்டு ஒன்பது, பி போர்டு அஞ்சு செமையாக உட்காந்துருந்துச்சு. காரணம் என்னென்னா இதுதான் இதுதான் பேசிக்கான நம்பர். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப பேசிக்கு, அதே மாதிரி இந்த ஏழுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அதுதான் நமக்கு இங்கே அற்புதமாக மேட்ச் ஆகிருந்தது. நல்ல ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி எப்படி வருதுன்னு பார்த்துருமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி karunya எழுநூற்றி முப்பத்தாறாவது குழுக்கள். இதில் ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சு, இதுதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அடுத்து நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிறது இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி முந்நூற்றி எழுநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதுபோக வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகும். இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்துச்சான்னா ஆமாம், ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளைக்கு மேலே இருந்துச்சு, பதிமூணு நாளைக்கு மேலே இருந்துச்சு. ஒன்பதாம் நம்பர் எடுத்து ஆடினாங்க, ஒரு அருமையான மெத்தடு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாள் இருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம் நேற்று, பெண்டிங் நம்பரே சூப்பராக வரும்னு சொன்னோன்னா வந்துடுச்சு சூப்பராக. அது போக நாலாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர்னு கேட்டால் ஆமாம், ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங் இருந்துச்சு. இன்னையோட சேர்த்துன்னு பத்து நாள் அதுதான் பெண்டிங் இருந்தாலும் எடுத்துட்டாங்க. அருமையான மெத்தடு. நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் எடுத்தாங்க. நமக்கு இப்போ இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலும் பெண்டிங் நம்பர் தான். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிறது ஃபுல் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இது வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு, இது வந்து ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங், இது ஒரு பத்து நாளாக பெண்டிங். அப்போ டோட்டலாகவே நமக்கு ஃபுல்லாக பெண்டிங் நம்பர் தான் எடுத்திருக்காங்க, வேறு எதுவும் மாற்றி எடுக்கல. அதனால தான் நம்ம மெயினாக இந்த நம்பர் எதிர்பார்க்குறோம், இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு. சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு, பி பி போர்டில் வந்து ஒரு பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நமக்கு நாளைக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து ஒரு பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது. சரியா? இதுவும் நமக்கு ஒரு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சேர்த்தா ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்க. அடுத்து நமக்கு நாலாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டுலேயே வந்து நமக்கு ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங். சரியா? இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு அதிகமாக பெண்டிங், மூணாம் நம்பர் இருக்குது. சரிங்க. அடுத்து நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. நமக்கு பெண்டிங்காக தான் இருந்துச்சு, வந்துருச்சு. இனி ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங் நிற்கிது. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி இருபத்தி அஞ்சு நாளைக்கு மேலே இருந்துச்சு, எடுத்துட்டாங்க இன்றைக்கி ஜீரோ. சரியா? அடுத்து நீ சி போர்டில் மட்டும் ஒரு நாலு நாளாக பெண்டிங். சரிங்க. அஞ்சாம் நம்பர் அழகாக எடுத்துட்டாங்க. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அப்படி தான், ஏ போர்டில் ஒரு எட்டு, பி போர்டில் ஒரு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு, இவ்வளோதான் பெண்டிங், அதுக்கு மேலே இல்லை. சரியா? அதெல்லாம் எடுத்துட்டாங்க ஆல்மோஸ்ட். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று எடுத்தாங்க ஒன்று, பி போர்டில் வந்து இன்னும் ஒரு மூணு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாள் பெண்டிங். சரிங்களா? ஒரு போர்டு மட்டும் அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு வந்துச்சு. ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங். சி போர்டில் மட்டும்தான் இருபத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. பாப்பா அது நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. பட் எடுத்துக்கலாம், ஆல் போர்டில் எடுக்கலாம்னு தான் தோணுது நாளைக்கு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சுங்க. ரொம்ப நாள் கழிச்சு பதிமூணு நாளாக அந்த ஒன்பதாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க ஜீரோ. பி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்க, பத்து நாள் தான் பெண்டிங், பதினொன்று கூட கிடையாது, பத்து நாள் பெண்டிங்கு. சி போர்டில் வந்து ஒரு ரெண்டு, அவ்வளோதான். சரிங்களா? அது ஜீரோ தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு பத்தொம்போது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். எடுக்கணும், எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. யாருக்காச்சும் நாளைக்கு வருது அப்படின்னு எனக்கு எனக்கு அதில் நாளைக்கு முதல்ல வரக்கூடிய நம்பர் நாலு நம்பர். எனக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர், ஒன்பதுக்கு நாலுன்னு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் எவர்கிரீன் நம்பர் தான். ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிறது பேசிக்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் நாளைக்கு ஒன்பதுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சுங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருந்தது. அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து எடுக்கிறோம், சும்மா ரேண்டமாக இந்த நம்பர் எடுக்கிறதே கிடையாது. அதனால் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிற மாதிரி தான் எடுப்போம். சரிங்களா? அது என்றைக்கோ நாளைக்கு போகுது போயிட்டு போகுது, என்றைக்குமே வின்னிங் கொடுத்துட்டே இருக்க முடியாது. என்றைக்காச்சும் நாளைக்கு போய் தான் செய்யும், அது வேறு வழியே இல்லை. சரி, அதனால் விட்டுறலாம். இருக்கிற அன்னைக்கு டக்கு டக்குன்னு வாங்கிக்கலாம், அவ்வளோதான். சரி, அடுத்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன் ஒன்பதாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தால் ஒன்றாம் நம்பர் ஜீரோ இதுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எனக்கு வந்து இன்றைக்கி நமக்கு ஒன்றாம் நம்பர் ஜீரோலாம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதில் ஒன்றாம் நம்பர் வருது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டிலே கூட மேட்ச் ஆகலாம். ஒன்பதுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்பது அப்படி கூட வரலாம். அதே மாதிரி ஒன்பதுக்கு நாலுங்கிறது நமக்கு இந்த மாதம் நிறைய ஆடிருக்கிறாங்க. பட் அதே மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸும் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்றாம் நம்பர் அல்லது ஒன்பது நாலாம் நம்பருங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து ப்ளஸ் எட்டாம் நம்பர்.
எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பி போர்டில் ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வருது. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். பி போர்டு எட்டாம் நம்பரு கொஞ்சம் அதிகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வரோம். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் போது கொஞ்சம் பேசிக்காகவே மேட்ச் ஆகும். அப்படியே நேற்று எப்படி தான் நம்ம கொடுத்தோம், அஞ்சுக்கு நம்ம என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தாங்க பேசிக்காக வரும், எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தாங்க பேசிக்காக வரும்னு சொன்னோமா, அதுதான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. அதே மாதிரி தான் நாளைக்கு கொஞ்சம் எட்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப டவுட்டாக இருக்கிறது வந்து ஜீரோ ஜீரோ நாளைக்கு பி போர்டில் கூட மேட்ச் ஆகலாம், இல்லை நாலு போர்டில் கூட நாளைக்கு மேட்ச் ஆகலாம். அதனால தான் ஜீரோ நம்ம கொண்டு வரோம். ஜீரோக்கான வாய்ப்பை தான் நான் சொல்கிறேன். எப்போயுமே ஒன்பதாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தாலும் நமக்கு ஜீரோ ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது போக இன்றைக்கி ப்ளஸ் நாலாம் நம்பர் சேர்ந்து வந்துட்டு கண்டிப்பாக மேட்ச் ஆகலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் நாளைக்கு வருதான்றதையும் பார்த்துங்க. சரி, நான் சொல்கிறேன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்தால் குறிப்பிட்ட நம்பர் தாங்க வரும். திரும்ப திரும்ப அதே தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் ரொம்ப நாளாக. இப்போ வந்து ஒன்பதாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். கையில் சார்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நம்பர் வந்து எந்த நம்பர் வருது அதை நீங்கள் ஒரு சும்மா ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டே வாங்க. அதில் முதல்ல பிரதானமாக ஜீரோவுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ஜீரோ இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அது அது போர்டு மாறி வந்தாலும் பட் அந்த நம்பருக்கான சான்சஸ் அதில் இருக்கும். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அந்த மூணு டிஜிட்டில் இப்போ நீங்கள் ஒரு ஒன்பதாம் நம்பர்னு ஒரு நம்பர் வருது அப்படின்னா அடுத்த டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவை ஒன்று ஜீரோ கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ஒன்றாம் நம்பரு. போர்டு வைஸாக மாறி கொடுத்துருந்தாலும் ஏதாவது ஒரு போர்டுலையாவது மாற்றி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக அது எங்கேயாவது மேட்ச் ஆகிருக்கும். அது மாதிரி தான் வரும். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதனால தான் நேற்றே நம்ம என்ன சொன்னோம், இப்போ பாருங்கள், ஒரு நம்ம அஞ்சாம் நம்பர் வந்தால் நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமா, ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வரும். அதை தான் நேற்று வந்துச்சு. நேற்று ஏழு போர்டு ஏழாம் நம்பர், இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர். அப்போ நம்ம குறிப்பிட்ட நம்பர் நம்ம இதுதான் ஆல்டர்னேட்டுங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது உங்களுக்கு புரியுற மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். அதனால சொல்கிறேன். பட் அதனால தான் நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப சி போர்டில் வரலாம் அப்படின்னு காமிக்கிது. காரணம் என்ன ஒய் அப்படின்னா நாலுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு. ஒன்பதுக்கு ஏழு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி நாலுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு தான். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். யாருக்காச்சும் நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டு அதாவது எட்டு எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ப்ளஸ் அது போக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நான் நேற்று என்ன சொன்னேன், இதுக்கு நேர் ஆப்போசிட் தாங்க வருது, வேறு எதுவும் வரலங்க அப்படின்னு நான் சொன்னேன். நேர் ஆப்போசிட் நம்பர் தான் மேட்ச் ஆகுங்கன்னு சொன்னால் அதே மாதிரி ஆயிருக்கு. அந்த ரெண்டு நம்பர் நேர் ஆப்போசிட்டு தான். ஏழுக்கு ஒன்பது நேர் ஆப்போசிட்டு, எட்டுக்கு அஞ்சு நேர் ஆப்போசிட்டு தான். செம்மையாக கொடுத்துருக்கோம். அதுதான் வேறு எதிர்பார்த்து வந்துச்சு. அதே மாதிரி நாளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் திரும்ப கிடைக்கலாம் மாதிரி காமிக்குது. பட் யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுத்துங்க. ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் சரியா. எனக்கு அஞ்சாம் நம்பர் கூட கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் தான் தெரியுது. இருந்தாலும் பார்ப்போம் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு. சரிங்க. எனக்கு நாளைக்கு வந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலான்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு எட்டு ஜீரோ ரெண்டு நாலு. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. எனக்கு இது பர்டிகுலராக மேட்ச் ஆகலான்ற மாதிரி கணக்கு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுதான் ட்ரை பண்ணி பாருங்கள்.